சிம்ம ராசிக்காரர்களே, சிந்தித்து செய்தால் கிடைப்பது வெற்றி, செய்துவிட்டு சிந்தித்தால் கிடைப்பது அனுபவம். அதனால தாங்க நீங்கள் சில நேரத்தில் யோசித்து முடிவு எடுப்பீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்பாக அதை செய்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள், தீமைகள், அதனுடைய பக்க விளைவுகள், அதனால் பாதிப்பு அடையக்கூடியவங்க யார், பலனடையக்கூடியவங்க யார், இதெல்லாம் பார்த்து செய்யக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரவங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, வல்லவன் வகுத்ததடா. ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, உள்ளத்தில் நல்ல உள்ளம் வல்லவன் வகுத்ததடா. சொல்லுவாங்க, நான் யாருக்கும் துரோகம் செய்ய விரும்பவில்லை. என்ன ஒன்றே ஒன்று, துரோகம் செய்ய மாட்டேன். எது பிடிக்குதோ அது பிடிக்குதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு மறைக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, ஆனால் அது பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லுவீங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தில் விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இருக்குன்னு சொல்லுவீங்க. விருப்பம் இல்லாத மாதிரி ஏமாற்றிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பயம் அப்படின்றது எது இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னே வச்சுப்போம். மேக்சிமம் இருக்காது. சிம்ம ராசிக்காரங்களை கண்டால் பயம்ன்றதே இருக்காது. சப்போஸ் அப்படி பயம் இருக்குதுன்னே வச்சுப்போம், அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. எப்படி நான் சொல்கிறது புரியுதா? பயம் இருக்காது, இருந்தால் அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். இயற்கைக்கு மாறாக உங்களை சில பேர் வற்புறுத்துனாங்கன்னா இந்த நேரத்தில் அதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க. சட்டத்துக்கு மாறாக நடக்க வேண்டாம், இயற்கைக்கு மாறாகவும் நடக்க வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. சட்டமும் இயற்கையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இந்த நேரத்தில் சிவபெருமான் உங்களை ரொம்ப நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அன்பு சகோதரர்களே, அன்பு உறவுகளே, இந்த இடத்த ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சிவபெருமான் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுதான் சிம்ம ராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரவங்க ஒருத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி 100 தாட்டி யோசிக்கணும். தர்மம் ஜெயிச்சிரும்னு நம்பிக்கிட்டே உட்காராதீங்க. தர்மத்தை தோக்கடிக்க பல பேர் ஐடியா போடுவாங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அதில் நான் பாராட்டுறேன். ஆனால் பொறாமல் பிடிச்சவன், வயிற்றெரிச்சல் பிடிச்சவன், அந்த தர்மம் தோத்தாதான் அவன் சந்தோஷமாக இருப்பான். அதுக்கு ஐடியா உங்ககிட்டே கொடுப்பான். குறுக்கு வழியில் வந்தவன், திருட்டு புத்தியில் இருக்கிறவன், கேப்மாரித்தனம் பண்ணுறவன், இவங்களாம் எப்படியாவது நம்மளை டவுன் ஆக்கிறதுக்கு பார்ப்பான். ஆனால் அவன் நல்லவன் மாதிரியே வெளியில் காட்சி அளிப்பான். கடவுளுக்கே தெரியாது இந்த ஆள் நல்லவரா சிம்மராசிக்காரவங்க நல்லவங்களான்னு. ரொம்ப குழப்பமாக இருக்கும். வளர்ச்சியை பொறுக்காதவங்க, வயிற்றெரிச்சல் படுறவங்க என்ன சிக்கல் வேணால் ஏற்படுத்துவாங்க, கலகத்தை ஏற்படுத்துவாங்க. குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறத கூட யோசிப்பாங்க. பயப்படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறாரு. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எது வந்தாலுமே நீங்கள் கலங்காமல் இருங்க, பின் வாங்காதீங்க. ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். இந்த நேரத்தில் நீங்கள் காணக்கூடிய சில கனவுகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ராஜ கனவுகள்லாம் வரும். சில பேருக்கு உதவி செய்யக்கூடிய கனவு, எல்லாருக்கு உதவி செய்யக்கூடிய கனவு வரும்.
அந்த கனவுலாம் வந்ததுன்னா நீங்கள் எல்லாம் பதவிக்கு வரக்கூடியவங்க அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் போராடி ஒரு விஷயத்தை பெற்றுத்தர மாதிரி ஒரு கனவு வரும். சில பேர் உங்கள் மகிழ்ச்சியாக கட்டி தழுவுற மாதிரி கனவு வரும். சில பேருக்கு வான்வழி பயணங்கள் அந்த மாதிரி கனவுலாம் வரும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அந்த பணத்தை போட்டு போட்டு என்ன பண்ணலாம்னு யோசிப்பீங்க. இதெல்லாம் நல்ல கனவு. உங்களை பிஸியாக்க போகிறாருன்னு அர்த்தம் கடவுள். உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சூழ்நிலையை மாற்றி ஒரு நல்ல நேரத்தை கொண்டு வர போகிறாரு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயத்தை நீக்கி நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம் சுவாமி. இப்போ நமக்கு வளர்ச்சி அதிகரிக்கும், வாய்மை வெல்லும், வாய்மை வெல்லும். மற்றவங்க உங்கள் மேலே தப்பான கணக்கை போட்டு உள்ளே தள்ள பார்ப்பாங்க, தோக்கடிக்கப்படும். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யக்கூடாது, இயற்கைக்கு மாறாக செய்யவே கூடாது. ஆகா ஒருத்தன் நம்மளை தப்பு கணக்கு போட்டான், அவனை இப்படி தப்பு கணக்கு போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி செயல் செய்யாதீங்க, அதுதான் ஆபத்து. நீங்கள் என்ன கனவு காண்றீங்களோ அந்த கனவு நல்லதை கொடுக்கும். உங்களை ஏதாச்சும் வெறுங்கையாகணும், பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாச்சும் நினச்சிருந்தா அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகிடும், தும்சமாக ஆகிடும், பொடி பொடியாக ஆகிடும், தூள் ஆகிடும். ஒன்றே ஒன்று இப்போ தெரிஞ்சுக்கங்க, சிம்ம ராசிக்காரவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று இந்த பதிவு மூலமாக, வாழ்க்கையில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், வாழ்க்கையில் சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத நீங்களே உங்ககிட்ட கணக்கு போட்டு பாருங்கள். வேறு எதுவுமே யோசிக்க வேணாம், யாரும் கேட்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கலாம், பதவியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அரசியலில் ஆன்மீகத்தில் எதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னென்னா மிஸ்டேக். ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கிறேன், இல்லை நிறைய மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கிறேன், இது நான் பண்ணியிருக்கிறேன், என்ன பண்ணேன், ஏன் பண்ணேன், எப்படி பண்ணேன், இந்த கேள்வியை உங்ககிட்ட நீங்களே கேளுங்க. கேள்வியை கேட்டுட்டு நீங்கள் மிஸ்டேக் பண்ணதை உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்களே ஒத்துக்குங்க. ஆமாம், நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேளுங்க. யாருக்குமே தெரியக்கூடாது. மனசாட்சின்றது பொண்டாட்டிக்கிட்ட கிட்ட சொல்லக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதுதான் முக்கியம். எனக்கு தெரியணும், நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்கள் மனசாட்சி சொல்லும், ஒரு மிஸ்டேக் நம்ம பண்ணலை, நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லும். அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் திரும்ப நடக்காத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த நேரம் இதை தான் எதிராளிகள் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது முதல்ல உங்களுக்கு தான் தெரிய வரும். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அதை அழிச்சு போடணும். புரியுதுங்களா? இந்த நேரம் இந்த பிளான் போடுங்க, பக்கா பிளான், மாஸ்டர் பிளான் இது. இந்த மாஸ்டர் பிளான் போடுங்க, உங்கள் கனவு கண்டிப்பாக பலிக்கும், உங்களுக்கு கெட்டது விலகும். இந்த மாஸ்டர் பிளான் ஒன்று போதும் உங்களுக்கு. வாழ்க்கையில் என்ன பண்ணும், மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் நடத்த போகிறீங்க. நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் அனுகிரகம் பண்ணணும். அந்த தெய்வம் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்க. சிவபெருமான் நல்லது செய்ய போகிறார். சுகமாக வாழ போகிறீங்க. நம்புங்க. உங்கள் மிஸ்டேக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. பணம் சம்பாதிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, பணத்தை செலவு பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, ஒருத்தவங்களை நம்புறதுல மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடக்குது. அது என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் மட்டும் ஏற்றுக்கிட்டு அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாரையுமே நம்பாதீங்க. இந்த பரம ரகசியத்தோடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களை ஒரு இடத்துக்கு வரவிடாமல் தடுக்க போகிற அத்தனை தீய சக்திகளும் அவங்களுக்கு எல்லாருக்கும் சரியான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம பேச போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி, துர்சக்தி வெளியே போகுது, நல்ல சக்தி உள்ளே என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடண்ட்டாக வச்சுக்கணும். மனிதனுடைய லெவல் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே ஒரு மனபலம் குறைஞ்சதுன்னா சொல்லுவாங்களே, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவங்க பார்த்துட்டு பயப்படுவாங்க. ஆ, இவர் வந்து தைரியமாகவே இருக்கார், இவருடைய தைரியம் இன்னும் குறையலை, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நான் ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு இப்போ பலிக்க போகுது. அந்த நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே, என்ன பண்ணணும்னு தோணும். கெட்ட கனவு கண்டிங்கன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் நமக்கு யாராச்சும் தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு அரியணையை எதிர்பார்க்குறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், ஒரு சுப வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்குறோம், சுபமான சூழ்நிலையை எதிர்பார்க்குறோன்னா அதெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் நமக்கு கனவு ரொம்ப பலத்தை கொடுக்கும். இதுதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் அடைஞ்சிச்சுன்னா யாரும் ஒத்தாசி பண்ண மாட்டாங்க. அது இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தால் அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோட கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நம்மளாக தான் இருப்போம். முதல்ல ஒரு தப்பு நடக்குதுன்னா அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையினால் அந்த தப்பு நடக்குது, சூழ்நிலை தான் காரணம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த இடத்துல நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனையில் உள்ளவங்க நம்மளை மீட்டு எடுக்கணும். இது எல்லாம் தான் நம்ம கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும். வீடு வாங்குறத பற்றி நினச்சிங்கன்னா வீடு வாங்குறத பற்றி செயல்படணும். ஏதாச்சும் ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. அது வந்து ஆபத்து. அந்த செல்ஃபோனே பார்த்துட்டு இருந்தால் வேஸ்ட்டு, வேலை முடிஞ்சு போயிடும். அதை பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கவனம் குறையக்கூடாது. ஒரு விஷயத்தில் கவனமாக இறங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியவே வரக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காரியத்திலே இருக்கணும். கான்ஃபிடென்ட். மனுஷனோட தொடர்பு அதிகப்படுத்திகிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி, வயசில் பெரியவங்களோட தொடர்பு அதிகமாக இருக்கணும். நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்க தொடர்பு ஏற்படுத்தணும். நம்ம மட்டும் சின்ன புள்ளத்தனமாக நடந்துக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, நம்ம தைரியமாக ஒருத்தவங்ககிட்ட போய் பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும். இவங்களையெல்லாம் பார்த்து திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் விட்டுட்டு எதையுமே பார்த்துட்டு கீழவே போயிடக்கூடாது. இதெல்லாம் இன்றைய நடக்கக்கூடிய சந்தோஷம். இது இந்த நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய கோல், கான்ஃபிடண்ட்டாக நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்தா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை எடுத்துக்குங்க. உங்களுடைய மனநிலை நல்லா இருக்க போகுது. ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுது. நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது. வாழ்க்கையில் உள்ள கெட்ட கனவுகள்லாம் விலக போகுது. கான்ஃபிடண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கவனம் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த ஆண்டு எப்படி போச்சுன்னு. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.